Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் டியூட்ஸ் ஃபார் டிராக்டர் மற்றும் ஏஇஎஸ் ரொட்டாவேட்டர் இது இரண்டு தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். டியூட்ஸ் ஃபார் டிராக்டர் மற்றும் ஏஇஎஸ் ரொட்டாவேட்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டி டியூட்ஸ் ஃபேருடைய அக்ரோலெக்ஸ் மாடல் வண்டிங்க. அக்ரோலெக்ஸில் 55 அப்படிங்கிற மாடல் வண்டி. இந்த வண்டியுடைய ஹெச்பி 55 ஹெச்பி வந்து வருங்க. மாடல் 2019 மாடல் வண்டி. வண்டியோடைய ரன்னிங் ஹவர்ஸ் 4800 சில்லரை மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க. இந்த வண்டியுடைய ஆப்ஷன்ஸ்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து க்ரீப்பர் கீர் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. வாழையோட்டர்களை தாராளமாக வந்து பயன்படுத்திக்கலாங்க. அது கூடவே பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்துடும் மற்றும் ஆயில் பிரேக் மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர வண்டி தாங்க. வண்டி ஒரிஜினாலிட்டிலேயே உள்ள வண்டி தான். கிளச்சு பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து சர்வீஸ் வந்து பண்ணியிருக்காங்க. ஓனர் ரெண்டு ஓனர் வண்டிங்க. டிஎன் 52 ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி, சங்ககிரி ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க. இந்த வண்டி கூடவே ஒரு ரொட்டவேட்டரும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துட்றாங்க. ரொட்டவேட்டர் ஏஇஎஸ் கம்பெனியை சேர்ந்த ரொட்டவேட்டருங்க. 36 கத்தி ரொட்டவேட்டர், நல்லா ஹெவி கீர் பாக்ஸ் ரொட்டவேட்டர் தாங்க. இந்த டியூட்ஸ் ஃபேர் 55 ஹெச்பி க்ரீப்பர் கீர் ஆப்ஷனோட உள்ள அந்த வண்டி மற்றும் ரொட்டவேட்டர் ரெண்டுமே செட்டாக ஓனர் தரப்புலேருந்து 5,50,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 5,50,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. உங்களுக்கு வண்டி மட்டும் தனியாக தேவைப்பட்டதுனால கொடுத்துறதா வந்து சொல்லியிருக்காங்க. வண்டிக்கு மட்டும் தனியாக 5 லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க, வண்டிக்கு மட்டும். இந்த டியூட்ஸ் ஃபேர் அக்ரோலாக்ஸ் 55 55 HP with creeper ஆப்ஷனோட உள்ள அந்த வண்டி மற்றும் ஏஇஎஸ் ரொட்டாவேட்டர் ரெண்டுமே இருக்கிற இடம் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் ஆலந்துறை அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. டியூட்ஸ் ஃபார் டிராக்டர் மற்றும் ஏஇஎஸ் ரொட்டாவேட்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டாவேட்டர், கலபையல், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.